அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Andal channel. இன்னைக்கு நாம என்ன கோவிலை பத்தி பார்க்க போறோம்னா, மீஞ்சூர்ல தேவதானம் சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துல இருக்க ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலை பத்தி பார்க்க போறோங்க. இந்த ரங்கநாதர் கோவிலுக்கு இன்னொரு பேரு வட திருவரங்கம்னு சொல்றாங்க. வாங்க இந்த கோவிலை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாங்க. ரங்கநாத பெருமாள் சாய்ந்த கோலத்துல இந்த கோவில்ல காட்சி அளிக்கிறாருங்க. சாளுக்கிய மன்னர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய மணல் மேட்டில் இதை கட்டியதாக நம்பப்படுகிறதுங்க. இந்த கோவிலின் மூலவர் ஸ்ரீரங்கம் பெருமாள் கோவிலின் மூலவரின் பிரதிபலிப்பாகுங்க. எனவே இந்த கோவில் வட திருவரங்கம் என்றும் அழைக்கப்படுகிறதுங்க. இது ஸ்ரீ ரங்கநாத பெருமாளின் முதன்மை கடவுள். சுமார் பதினெட்டு அடி நீளம், ஐந்து அடி உயரம் கொண்டவருங்க. ரங்கநாதர் தெய்வீக நாகப்படுக்கையில ஐந்து தலைகள் கொண்ட ஆதிசேஷனால் உருவாக்கப்பட்ட மூணு மடிப்புகளுடன் உறங்குகிறாருங்க. இறைவனின் வலது கையை அவரது தலைக்கு கீழே வைத்து இடது கையை முன்னோக்கி நீட்டு கொண்டிருக்கிறார். இக்கோவிலின் மேற்பகுதியில் பாம்பு மலை ஒன்று காணப்படுவதோடு இந்த நாகக்கடவுள் இப்பகுதியை ஒட்டுமொத்தமாக பாதுகாப்பதாகவும் உறுதியா நம்பப்படுகிறதுங்க. மனைவி ரங்கநாயகி தாயார் என்று அழைக்கப்படுகிறாருங்க. கோவிலின் பின்புறம் சக்கரத்தாழ்வார் சன்னதியும் இருக்குங்க. வடசென்னை மற்றும் திருவள்ளூர் மக்களால் அன்புடன் போற்றப்படும் இக்கோயில் மீஞ்சூர் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் வசிக்கும் பலருக்கும் குலதெய்வமா இருக்குதுங்க இந்த கோவில். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைங்க. மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை இந்த கோவில் திறந்திருக்குங்க. இந்த கோவிலுடைய தொடர்பு விவரங்களை நாம பார்க்கலாங்க. ஸ்ரீதர் பட்டாச்சாரியாருங்க. அவருடைய ஃபோன் நம்பர் வந்து nine seven eight six eight six six eight nine ஃபைவ்ங்க. மற்றும் திரு கோபிநாத் அறங்காவலர், அவருடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா nine zero eight seven four seven five two eight டூங்க. இந்த கோவிலுக்கு எப்படி போகலான்னா, சென்னையிலிருந்து தேவதானம் செல்லும் தூரம் மொத்தம் முப்பத்தி எட்டு கிலோமீட்டருங்க. இதில் நம்ம ட்ரெயின் மூலயமா போகலாங்க. ட்ரெயினில் போயிட்டு நம்ம மீஞ்சூரில் இறங்கி அங்கேருந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சி நம்ம இந்த கோவிலுக்கு போகலாங்க. அதாவது நம்ம ஸ்டேஷனில் இருந்து அந்த கோவிலுக்கு போக ஒரு மூணு கிலோமீட்டர் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கேருந்து ஷேர் ஆட்டோ பிடிச்சி நீங்கள் வந்து போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாங்க. பெருமாள் சுதை நிலையில் இருப்பதால் அவருக்கு திருமஞ்சனம் செய்யாமல் தைலக்காப்பு மட்டுமே செய்யப்படுகிறதுங்க. அனைத்து திருமஞ்சனமும் உற்சவருக்கு மட்டுமே செய்யப்படுகிறது. மூலவரின் தரிசனம் கிடைத்ததும் சக்கரத்தாழ்வாரை தரிசிக்கலாங்க. மேலும் முன்மண்டபத்தில் ஸ்ரீ வேணுகோபால சுவாமியுடன் பெரியாழ்வார்களையும் நாம தரிசிக்கலாங்க.
மூலவர் சன்னதியில் இருந்து இறங்கி கோவிலை சுற்றி வரும்போது ஸ்ரீ ரங்கநாயகி தாயாருக்கு தனி சன்னதியும், தாயார் சன்னதிக்கு பிறகு சக்கரத்தாழ்வார் சன்னதியும் காணப்படுதுங்க. மேலும் கோவிலை சுற்றி பார்க்கையில் புற்று கோவில், அதாவது எறும்பு மலையும் இங்க இருக்குங்க. மேலும் இந்த புற்று பல ஆண்டுகளாக இருப்பதாகவும் இங்க நம்பப்படுதுங்க. அப்புறம் புற்று கோவிலுக்கு அருகில் பவழமல்லி, அதாவது பாரிஜாத மரம் ஒன்று காணப்படுகிறதுங்க. இந்த மரம் தான் இந்த கோவிலோட ஸ்தல விருட்சங்க. மேலும் பெருமாளின் திருவடியையும் இதை நோக்கி ஸ்ரீ அனுமன் சன்னதியும் நாம பார்க்கலாங்க. இந்த கோவிலோட விசேஷம் பிரார்த்தனை என்னன்னா, ஏழு சனிக்கிழமைகளில ரங்கநாதரை நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும், பாம்பு மலை சன்னதியில் உள்ள நாகராஜாவை வழிபடுவதும் பக்தர்களின் வேண்டுதலா இருக்குங்க. மற்றும் எந்த வேண்டுதல் வேண்டுனாலும் இந்த கோவில்ல நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கைங்க. திருமணம் தொடர்பான தடைகள் நீங்கும், நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், குழந்தை இல்லாத பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்குங்க. இறுதியாக கோவிலை விட்டு வெளியே வந்தால் பெருமாளின் அழகிய தரிசனத்தை பெற்று நம் உள்ளமும் எண்ணமும் மகிழ்ச்சியில நிரம்பி வழியுங்க. தேங்க்யூங்க.